விரும்புகிறான் தன் அடியார்கள் தனக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லா சுபான புத்தகமல் குர்ஆனிலே இந்த நன்றி செலுத்துதல் என்ற வார்த்தையை பல முறை பயன்படுத்துகிறான் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களுக்கு நன்றியிலே இருக்கக்கூடிய அடியார்களை அல்லா தஆலா தண்டிப்பதில்லை என்று சொல்லுகிறான் அல்லாஹ் கூறுகிறான் ما يفعل الله بعذابكم ان شكرتم وامنتم الله ين உங்களை வேதனை செய்ய போகிறான் ما يفعل الله بعذابكم உங்களை வேதனை செய்வதில் அல்லாஹ்விற்கு என்ன கிடைத்து விட போகிறது இன் ஷக்கர்தும் அமன்தும் நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி கொண்ட அடியார்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம்

அல்லா உங்களுக்கு ஹலாலாக்கி கொடுத்த சிறந்த உணவை உட்கொள்ளுங்கள் அல்லாவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு செய்த அழுக்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள் அல்லா எதிர்பார்க்கிறான் இதை நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை மேலும் சொல்கிறான் பாருங்கள் وكذلك فتنا بعضهم ببعض ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا أليس الله بأعلم أعلم بالشاكرين سبحان الله الله أرياً برم بكران الله تريد تقول لا تن أدي يار يا تناك نندري ولا யார் தனக்கு நன்றி கட்டவர்களாக வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்ள விரும்புகிறான் அதனால் தான் அல்லாஹ் ஏழைகளாகவும் ஆக்கியிருக்கிறான் பணக்காரர்களையும் ஆக்கியிருக்கிறான் அதனால் தான் அல்லாஹ் கூடல்களையும் ஆக்கியிருக்கிறான் பார்வை உள்ளவர்களையும் ஆக்கியிருக்கிறான் அதனால்தான் தான் அல்லாஹ் பேச கூடியவர்களையும் ஆக்கி இருக்கிறான் ஊமைகளையும் அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான் அதனால தான் நுண்ணியனவர்களையும் ஆக்கி இருக்கிறான் நடக்க சக்தி உள்ளவர்களையும் அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான் எதற்கேindre ஏற்ற தல் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் அவர்களிடம் இருந்து அவர்கள் இந்த நிம்மத்தை கொண்டு எனக்கு நன்றி செலுத்துகிறார்களா இல்லையா சுப்ஹானல்லாஹி ரபில் ஆலமீன் அல்லாஹ் சொல்கிறான் இன்நா ஹதாய்னஹுஸ் ஸபீல் இம்மா இம்மா மக்களுக்கு சிலர் அல்லாவிற்கு நன்றி செலுத்த கூடியவர்களாக மாறுகிறார்கள் சிலர் அல்லாவை மறுத்த காஃபிர்களாக மாறுகிறார்கள் என்ன அல்லாஹ் பயன்படுத்துகிறான் இங்கே நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்றும் காபிர்கள் என்றும் அல்லாஹ் பிரிக்கிறான் அப்படி என்றால் நன்றி செலுத்தாமல் அல்லாஹ்வுடைய நியாமத்தை மறுத்து வாழ்பவர்கள் மறந்து வாழ்பவர்கள் சுபா நல்லா சொல்லுகிறான் பாருங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அவனுடைய கோபத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் பாருங்கள் அவன் அடியார்கள் அவனுக்கு மாறு செய்யும் பொழுது இன் தக்புரு ஃப இம் அல்லாஹ அகனியும் நன்கும் ஃப இன் தக்புரு நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருக்கொடைகளுக்கு மாறுபட்டு நடந்தால் நீங்கள் அல்லாஹுவை மறுத்த காபிர்களாக மாறிவிட்டால் அல்லாஹ் உங்களை விட்டு தேவையற்றவன் அல்லாஹ் உங்களை விட்டு தேவையற்றவன் ஏன் நீங்கள் காபிர்களாக மாறினால் அல்லாவிற்கு என்ன நீங்கள் முஸ்லிம்களாக மாறினால் அல்லாவிற்கு என்ன அல்லாவுடைய தூத சொல்ல அல்லாஹு அலைவ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹ்வின் அந்த உள்ளமையை பற்றி வல்லமைகளை பற்றி சொன்னார்கள் இந்த பூமி இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாவிற்கு கட்டுப்பட்ட ஈமான் உள்ளவர்களாக மாறிவிட்டால் இப்படிங்க எல்லா முஸ்லிமா மாறியாச்சு எல்லா மூமினா மாறியாச்சு எல்லா முத்தத்தையும் நான் மாறியாச்சு மாறினாலும் அல்லாஹ் ஆட்சியில் அது எதையும் குறைக்காது சுபானந்தா மேலும் அல்லாஹ் ஆட்சியில் அது எதையும் அதிகப்படுத்தாது இந்த பூமி வானங்களில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாஹை மறுத்த காஃபிர்களாக மாறிவிட்டாலும்

அல்லாஹ் இருக்கு நன்றியுள்ள அடியார்கள் மீது அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை வழிப்படுத்தியாள் சுபா நல்லஹிலம்பில மீன் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் ஏன் அல்லாஹ் இதை எதிர்பார்க்கிறான் என்றால் மை யஷ்குர் ஃப என்னமா யஷ்குரு உலி நஃப் சுஹி ஓமன் நீ நன்றி செலுத்தினால் யாருக்கு யாருக்கு நன்றி செலுத்துகிறாய் மய் யஷ்கூர் ஃப இன்னமா யஷ்கூர் உனக்கு நீனே நன்றி செலுத்திக் கொள்கிறாய் அல்லாஹ்விற்கு அந்த நன்றி சேவை இல்லை அந்த நன்றி நீ கொடுத்ததை எதிர்பார் நீ கொடுத்ததற்கு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாஹ்விற்கு கிடையாது மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் கொடுத்ததை கொண்டு ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மனிதனிடத்தில் இருக்கும் அல்லாஹ் எதையும் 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 நாடாமல் விரும்பாமல் இந்த மனிதர்களுக்கு இவனுக்கு கண்ணை கொடுத்ததைக் கொண்டு அல்லாவிற்கு இவன் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை இவன் இந்த கண்ணை கொண்டு நேரான வழியில் நடக்க வேண்டும் என்று அல்லா எதிர்பார்க்கிறான் புரிகிறதா சொல்லுவது புரிகிறதா அல்லாவிற்கு அது தேவையில்லை நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அழுக்கோடைகளும் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான் உங்களுடைய அன்பை ஆதரவை உங்கள் அன்பை அல்லா எதிர்பார்க்கிறான் சுபான் அல்லாஹி ரப்பிதாலும் ஏன் தன் மீது அல்லாஹ் யார் தன்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் தன் நேசத்தை புழுகிறான் சுபான் அல்லாஹி ரப்பிலாலமின் ஆனால் நிலைமை என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் நிலைமை என்ன தெரியுமா ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் அல்லாவிற்கு நன்றியுள்ள அடியார்களாக இருப்பதில்லை யாருடைய வாக்கு அபுல் ஆலமின் சொல்லுகிறான்

அல்லாஹ் நமக்கு செய்த அருட்கொடைகளை குறித்து குரானிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா அல்லாவிற்கு இந்த நியமத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான் அவனது புத்தகம் குரானிலே அல்லா சொல்லுகிறான் والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون الله ان تاين كروري والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع لا هناك سبيه كردتان والبصر باروية كردتان لعلكم تشكرون يدرك نينجل الله ورك ننتي سلطة بيندوم ينبدر يدك எதுக்கு கொடுத்த அல்லா சுபான அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அல்லா சொல்கிறான் பாருங்கள் அருக்கொடையின் காரணமாக இரவையும் பகலையும் ஆக்கி இருக்கிறான் நீங்கள் வாழ்வதற்காக உங்களுடைய பதுலை நீங்கள் தேடுவதற்காக ல அல்லக்கும் தஷ்குரு அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற சித்தி பாருங்கள் அல்லாஹ் நமக்கு கொடு தருற்கொடைகளுக்கு அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் நமக்கு அவனுக்கு நமக்கு கொடுத்த அருள் கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருகொடைகளை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் கொடுத்த அருகோடைகளை கொண்டு அவனுக்கே மாறு மாறு செய்கிறோமா ஆனால் அன்பிற்கிணிவுகளே நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும்

அன்பிற்கினியவர்களே உங்கள் சகோதரர்கள் உங்கள் நண்பர்களின் மீது நீங்கள் நேசத்தை வெளிப்படுத்துங்கள் நேசத்தை பொழியுங்கள் பாசத்தை காட்டுங்கள் அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதர் அலைஹி செல்லம் அவர்கள் கையை எப்படி இருக்கும் அந்த காட்சி நான் உன்னை நேசிக்கிறேன் சொன்னார்கள் யா ரசூல் அல்லா யா ரசூல் அல்லா இன்னைக்க

நான் உனக்கு ஒன்றை சொல்லிக் கொடுக்கிறேன் நீ எல்லா பருந்துடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இந்த து நீ செய் செய்டத்திலே நீ இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் உன்னை நினைவு கூறுவதற்காக ஒ உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல் அல்லாவுடைய செல்லம் சொன்னார்கள் நீங்கள் பாருங்கள் உம்புரு இலா மன்ஹூ அஸ்பலமின்கும் ஒலா தம்புரு இலா மன்ஹு ஃபவுகக்கும் ஃப இன்னஹு அஜ்தரு அலா லா தஸ்த தலா தஸ்தரும தல்லாஹி அலோக்கும் உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள் அதுதான் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும் சுஹஹால் அல்லாஹ் இருக்கிற அது பூண்டு ஆஹ் எந்நேரமும் அல்லாஹ் கொடுத்த அழு கொடைகளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹைப் புகழ்ந்து கொண்டே இருங்கள் அல்லாஹ் கொடுத்தது என்று மக்களுக்கு வெளிக்காட்டுங்கள் சொல்லுங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் வெளிப்படுத்துங்கள் செய்து காட்டுங்கள் வெளிப்படுத்தியும் இறைவன் எனக்கு கொடுத்தது என்று சொல்லுங்கள் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் அல்லாஹ் பொருந்தி கொள்கிறான் அது மட்டுமல்ல ல இன் சகருத்தும் ல அசீதன் நன்றி செலுத்தினால் அல்ல அதிகரித்துக் கொண்டே செல்லுகிறான் சுஹான் அல்லாஹிர்கினே அவர்களே தொழுகுங்கள் நோன்பு உய்யுங்கள் நல்ல அமல்களை அதிகமாக செய்யுங்கள் அல்லாவிற்கு முன்னால் அடிமையாக நன்றி உள்ளவர்களாக நல்லுங்கள் அல்லாவிற்கு மாறு செய்து நன்றி கெட்டவர்களாக மாறிவிடாதீர்கள் அல்லாவிடத்திலே எப்படி ரசூலுல்லாஹி செல்லாஹு வலைவு செல்லும் அந்த துஆவை சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த துஆவை நமக்கும் அசுல்லாகி செல்லல்லாஹு வலைவு செல்லும் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு துலுகிக்கு பிறகும் தவறாமல் மறந்து விடாமல் அல்லாஹ் விடத்திலே மனம் மனமுருகியவர்களாக கேட்டு இறைவனே எங்களை நீ நன்றி உள்ள அடிய ாக பெற்றுக்கொள் உள்ள அடியார்களாக நன்றி உள்ள அடியார்களில் எங்களையும் நீ சேர்த்துக்கொள் என்று அல்லாஹ் விடத்திலே அவன் கொடுத்த அருக்கொடைகளை நினைத்து நன்றி செலுத்தி வாழுங்கள் அல்லாஹ் வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பதாக அவர்களுக்கு வாக்களிக்கிறான் சிறந்த வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கையை அடைவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக